காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய ஐயா திரு ஹிதாயத்துல்லா சார், நாளை பட்ஜெட்டில் நாங்கள் பல விஷயத்தை பேசிட்டோம். இது ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தாதுங்கிற மாதிரி தான் பொதுவான கருத்து. உங்களின் கருத்து என்ன?
இம்பேக்ட் ஏற்படுத்தலைன்னா நாட்டு மக்களுக்கு நஷ்டம். இம்பேக்டை ஏற்படுத்தணும்.
எப்படி?
ஏழை எளிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு நன்மை அந்த பட்ஜெட்டில் விளைந்தால் அது இம்பேக்டு. இல்லைன்னு சொன்னால் கார்பரேட்டுகளுக்கு மட்டும், அம்பானிக்கோ அதானிக்கோ மட்டும், அவர்களை சார்ந்த ஒரு 100 பேருக்கு மட்டும் இது வந்து ஒரு விடியலாக இருந்தால் இது டிஃபேக்ட் தான் ஏற்படுத்தும். இப்போ நான் ஒரு சப்ஜெக்டுக்கு வர்றேன். இன்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னே காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் பவன் கெரையோடு உட்காந்து அவருடைய ப்ரெஸ் மீட்டில் இருந்துட்டு வர்றேன். அவர் சொன்ன ஒரே விஷயம், பட்ஜெட்டில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு ஏதாவது செய்வாங்களா? காரணம், இன்றைக்கு மோடி அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ட்ரம்ப்புனால கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடிக்கு மேலே இந்தியாவோட ஒரு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு எக்ஸ்போர்ட்னால. ரைட். அதில் அதிகமான நஷ்டம் யாருக்கு ஏற்பட்டிருக்குன்னா தமிழ்நாட்டுக்கு. ஜவுளி தொழிலிருந்து, தோல் தொழிலிருந்து எல்லா வகையான தொழிலும் பாதிப்பு ஏற்படுவது ஹொசேரி உள்பட தமிழ்நாட்டுக்கு தான்.
கண்டிப்பாக
இதை சரி பண்ணுவதற்கு திருமதி நிர்மலா சீதாராமன் எதை செய்வாங்களா என்பதுதான் நாம் எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக அதற்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. அவங்க இப்போவே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பூசி முழுகிற மாதிரி நாங்கள் இதை யூரோப்பியன் யூனியனை EUவை திறந்து விட்டுருக்கோங்கிறாங்க. இங்கே உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இல்லை, யூரோப்பியன் இப்போ தான் திறக்கப்பட்டிருக்கு. திறந்தாலும் மிஞ்சி போனால் ஒரு 80,000 கோடி சலுகைகள் தான் கிடைக்கும். 6 லட்சம் இங்கே, 80,000 இங்கே. அதுவும் கிடைச்ச பின்னாடி பார்ப்போம். A bird in the hand is better than two in the bush. இன்னைக்கு MSME தொழில் அழிந்து கொண்டு வருகிறது, ஸ்பெஷலாக தமிழ்நாட்டில். இந்த ட்ரம்ப்புடைய அறிவிப்புனால, நமக்கு எதிரான ஒரு நிலையினால பாதிக்கப்படுவது சிறு குறு தொழில்கள். இந்த தொழில்கள் தான் ஹொசேரி உள்பட எல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுது. இப்போ யூரோப்புக்கு ஏற்கனவே எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ புதுசாக போய் ஆக போகிய அவசியம் இல்லை. அப்படி ஆனால் சில சதவீதம் தான் ஆக முடியும். அதனால் இந்த பாதிப்பை அவ்வளவு எளிதாக யூரோப்பியன் யூனியனில் நம்ம பண்ண அந்த விஷயம் நடக்குமான்னு தெரியல. ரெண்டாவது, எதிர்பார்க்குற 6 வருஷமாக எதிர்பார்க்குறோம் மூத்த குடிமக்களுக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொடுத்த அந்த சலுகை 30லேருந்து 40 விழுக்காடு சலுகை ரயில்வேல, அது கிடைக்குமா கிடைக்காதா என்பது 6-7 வருஷமாக கிடைக்காது, நாளைக்கு கிடைக்குமாங்கிறத நம்ம பார்ப்போம்.
பெண்களும்
பெண்களுக்கும் 50% பெண்களுக்கு.
ஆமா, பெண்களுக்கு. மூணாவது, உங்களுக்கு இன்னைக்கு ஏற்கனவே 400 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்த கேஸ் இன்னைக்கு 1000 ரூபாயிலிருந்து திரும்ப 900 ஆக்கியிருக்காங்க. குறைச்சாலும் 900, 2 மடங்கு. அது பெட்ரோலாக இருந்தாலும் டீசலாக இருந்தாலும் ரூபாயுடைய மதிப்பு அன்னைக்கு இருந்த மதிப்பு இன்னைக்கு 2 மடங்கு மோசமான ஒரு நிலைக்கு போயிருக்கு. இதையெல்லாம் சரி பண்ணுவதற்கு இந்த பட்ஜெட் ஏதாவது செய்யுமானா செய்ய வாய்ப்பு இருக்காங்கிறத நம்ம எதிர்பார்ப்போம், இருக்காதுங்கிறது தான் உண்மை. இது ஒரு பக்கம். சகோதரர் கோபால் பேசும்போது சொன்னார், 400, அதாவது 400 ரூபா சம்பளம் 35,000 மாறி இருக்குன்னு சொன்னார். ரங்கராஜன் கூட என்ன ஆனாலும் மிச்சம் முடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். இப்போ அதல்ல பிரச்சனை. சம்பளம் வாங்குறவங்க இந்தியாவில் எத்தனை பெர்சன்ட்? ஒரு ஒட்டுமொத்தமாக அவர் சொல்கிற வேலைக்கு 5% 10% இருக்குமா? மீதி 90% மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன, அவங்களுக்கு என்ன சம்பளம் உயர்ந்திருக்கு?
அன்ஆர்கனைஸ்டு தான்.
அன்ஆர்கனைஸ்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு? 500, 1000ங்கிறது 1200 உயர்ந்திருக்கு, 800ங்கிறது 1000 உயர்ந்திருக்கு. இந்த உயர்வுக்கும் அதாவது பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். கார்பரேட்டுகளும் மேல்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தான் இதில் சலுகை அடைகிறார்கள். அப்ப என்னதான் சம்பளம் உயர்ந்தாலும் கூட இன்றைக்கு உள்ள விலைவாசி, அப்ப விலைவாசி நீங்களே சொன்ன மாதிரி 80 ரூபா பருப்பு 160 ரூபாய் மாறி இருக்கு. இது எந்த அளவுக்கு? அதே மாதிரி எடிபிள் ஆயில். அப்ப இதையெல்லாம் சாதாரண நடுத்தர மக்கள் எப்படி சரி செய்வார்கள்? நம்ம மாதிரி வளர்ச்சி அடைந்த அல்லது ஓரளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய மக்கள் வந்து நாமளே இன்னைக்கு சேவிங்ஸ் என்று சொல்லக்கூடிய சேமிப்பு இல்லாத ஒரு சூழல்ல இருக்கிற சேமிப்பை எடுத்து செலவு பண்ற இடத்துல தான் இருக்கும். இன்னைக்கு 3 நேரம் சாப்பிட்டவங்க 2 நேரம் சாப்பிட்றாங்க. 2 நேரம் சாப்பிட்டாலும் சாப்பிட்டவங்க தான், அதனால வறுமை போயிருச்சுன்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே அவர்கள் சாப்பிட்ட அந்த உணவு முறைகள் இன்னைக்கு மாறி இருக்குது.
சரி,
அந்த மாதிரி ஒரு சூழல்ல நீங்க இன்னைக்கு உள்ள விலைவாசி எல்லாம் பார்க்கும்போது இந்த பட்ஜெட் என்ன செய்யும் தெரில. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு ஒரு சின்ன முன்னுதாரணம். 100 நாள் வேலை என்பது சரியா 50 நாள் கூட கிடைக்காத ஒரு நிலையில காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த அளவுக்கு 2 மடங்கு அல்லது 3 மடங்கு ஏறி இருக்கணும். எது அதனுடைய உழைப்பாளர்கள் உழைப்பவருடைய எண்ணிக்கை. ஆனா என்ன ஆச்சு? பாதி ஆச்சு. இப்ப நாங்க 125 தர்றோம்னு சொல்றாங்க. அதை டைல்யூட் பண்றாங்க. அதே இன்னைக்கு திரு பவன் கரையும் எங்க தலைவர் செல்வ பெருந்தகை சொன்னார். எப்படி டைல்யூட் பண்றாங்கன்னு சொன்னா 10% மட்டும்தான் மாநிலம் கொடுக்கும்போது மாநிலங்களுக்கு எளிதாக இருந்தது.
ரைட்,
ஏன்னா மாநில வருவாயில GST எல்லா வருவாயும் அவங்களுக்கு போயிடுச்சு.
சரி
அப்ப எந்த வருவாயும் இல்லை. 30% நீங்க கொடுன்னு சொன்னா இந்த வேலை வாய்ப்பு திட்ட மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளாது, செய்யாது. செய்யலைன்னா யாருக்கு லாபம்? 60% கொடுக்கக்கூடிய அந்த மத்திய அரசுக்கு தான் லாபம். ஆக இதை டைல்யூட் பண்றதுன்னா அதை இல்லாம ஆக்குற வேலையை மகாத்மா காந்தி இருந்து ராம்னு கொண்டு போயிருக்காங்க.
சரி, பேசுவோம் சார்.
இப்படி பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக பல்வேறு வகையிலும் இந்த பட்ஜெட்டுடைய எதிர்பார்ப்பு சொன்னார் சகோதரர் சொன்ன மாதிரி, முகுந்தன் சொன்ன மாதிரி, கணவன் மனைவி இந்த கணவன் நான் கொடுக்க பேசலாம், உங்களை அதிகமாக பேசலாம், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
ரைட் ரைட், ரெண்டாவது வாரேன். ரைட், இல்லை, உங்கள்கிட்ட தரேன்.
கணவன் மனைவி தனியாக கொடுக்கும்போது தான் நம்ம ஆளுங்க என்ன செய்வாங்கன்னா இன்னும் 4-5 குழந்தைங்க பேர்லாம் இன்கம் டேக்ஸை பிரிப்பாங்க.
செகண்ட் சிட்டிங் இருக்குல்ல. நன்றி. ஆ சரி சரி சரி
நம்ம ஊர் அப்படி ஊர், அதனால அது ஏற்கனவே இருக்கிற மாதிரி இருந்துட்டு போகலாம்.
ரைட் சார், சொல்லி முடியும் குயிக், வேகமா.
ஒரே விஷயமா சகோதரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி சொன்னார்.
சரி
நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் 9 விமான நிலையங்கள் உத்தரப்பிரதேசத்தில் மூடி கிடக்குது, மாடு மேய்க்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
சரி சரி
போபாலில் ஒரு மெட்ரோ திருப்பி மக்களே அதுக்கு போகாதனால என்ன செய்யணுங்கிற நிலைமை.
சரி.
அதே நேரத்தில் நாம் கேட்குற மெட்ரோ தமிழ்நாட்டுக்கு ஒரு ஓரவஞ்சன ஸ்டெப் மதர்லி ட்ரீட்மெண்ட் மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் கிடைக்கல. ஓசூர் விமான நிலையம் வந்தால் உண்மையிலே இந்தியாவில் ஒரு முக்கியமான ஒரு விமான நிலையமாக மாறும், பெங்களூருடைய பிரச்சனையும் தீரும். ஆனால் அதையும் தருவதற்கு மறுக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்தியா எல்லாமே நாம் எல்லாரும் சகோதரர்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு 100 ரூபா கொடுத்தா நமக்கு 29 கிடைக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஓரளவுக்காவது தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும். ஆனால் பிற மாநிலங்களுக்கு கொடுக்குறீங்க, அதான் பிற மாநிலங்களுக்கு கொடுக்குறீங்க.
சார், இந்த 129 வந்து எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, நீங்கள் திருப்பி சொல்லாதீங்க சார்.
எல்லாம் நான் திருப்பி சொல்றேன், அதான் இதை பாருங்க, திரும்பவும் நான் சொல்றேன், தங்கம் தென்னரசு இங்க இருங்க,
எவ்வளோ இது மாதிரி தான் ஒரு பொய்யை 10 தடவை சொல்கிறீங்கன்றது தான் என்னோட இதுவே. எங்கே சார் 129 கொடுக்கலாங்க சார்? நீங்கள் சொல்லுங்க சார்.
சார் நீங்கள் தான் சொல்லணும்.
நீங்கள் வாய் மூடிட்டு
தமிழ்நாடுடைய
நான் நெறியாளர்
இருக்கீங்க.
நிதியமைச்சர் சொல்றாரு, நான் சொல்லல, அதை எல்லாரும் ஏத்துக்கிறாங்க.
சார், என் மேலே கோவப்படுறாங்க.
தமிழ்நாடு நிதியமைச்சர் சொல்றாரு.
யார் எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க? எனக்கு புரியல
தமிழ் சார் நிதியமைச்சர் சொல்றது பொய் சொல்ல முடியாது. உங்க நிதியமைச்சர் இவ்வளவு தூரம் ஒரு வருஷம் கூட இருக்காருன்னு பேசும்போது ஏன் இந்த நிதியமைச்சரை பத்தி உங்களால பேச முடியல? அதனால ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், இன்னைக்கு தங்க விலையை பார்த்து இன்னைக்கு மத்திய அரசு இதையாவது கொஞ்சம் குறைக்குமா, வரியை குறைக்குமாங்கிற மக்கள் எண்ணத்தில் இருக்காங்க. அப்ப எது எது முக்கியமோ அதை செய்யணும். அதே நேரத்தில் வந்து MSME விஷயத்துல நாம தொடர்ந்து பின்தங்கி இருக்கிறனால தான் நம்முடைய மெயின் எக்ஸ்போர்ட் குறைஞ்சிருக்கு. சர்வீஸ் செக்டார் ஓகே, எது ப்ரொடக்ஷன் எக்ஸ்போர்ட் பூரா இன்னைக்கு பின்தங்கி இருக்கு கடந்த 11 வருஷமா. இதை சரி பண்ணுவதற்கு இந்த பட்ஜெட் ஏதாவது செய்யணுங்கிறதா என்னுடைய வேண்டுகோள்.
Very good very good very good very good very good.
அதை விட முக்கியமான விஷயம், இந்த பண மதிப்பு குறைஞ்சதை மாத்துறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா?
நன்றி, நேரம் முடிஞ்சது. சரி, ஆ
பிரிக்ஸ் மூலமா ஒரு புதிய ஒரு ருப்பியை கொண்டு வந்து அல்லது நாணயத்தை கொண்டு வந்து மாற்ற
அது பார்க்கலாம் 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 பார்க்கலாம்.
சார்.
முடியுமா? அமெரிக்க டாலர்ல இருந்து நாம
நேரம்
பண மதிப்பு நான் பேசணும்
அந்த அமெரிக்க டாலரை விட்டு நம்ம வெளியே போக முடியுமா?
முடிஞ்சது ஐயா. ஆ சார், ஆ நன்றி சார், நன்றி.
இதை செய்ய முடியுமா என்பதுதான் கேள்வி.
ரைட் ரைட் ரைட்
68 வருஷமா நம்ம வாங்கின கடன் வெறும்
சாதாரண ஏழை மக்கள் மீது
நேர்களே, ரைட்.
55 லட்சம் கோடி.
சாதாரண ஓழம்.
இன்னைக்கு 200 கோடிக்கு 200 லட்சம் கோடி அதிகமா வாங்கியிருக்காரு.
நான் நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு பட்ஜெட் நாளைக்கு பார்ப்போம். ஜெயா டிவி நாளைக்கு இதை பத்தி.
சார், எத்தனை பெர்சன்ட் சார் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்காங்க இந்தியாவுடைய இதுல?
என்ன சார் இது? நம்ம நாட்டில் ஏழை மக்கள்,
எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல சார், நோ, தயவு செய்து நான் கேட்கிறேன்,
சாதாரண மக்கள் வந்து தவிக்கிறாங்க. பிரைசஸ்னா நீ வந்து டிமேட்
எக்கனாமிக்
எத்தனை
அக்கௌண்ட்டு,
சர்வேலையும் ஸ்பெசிஃபிக்கா கொடுத்துருக்கு.
பர்சன்ட் நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் demat account வச்சிருக்காங்க?
மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறவங்களாம் யார் sir? They're all high income groups who got purchasing
இல்ல
அல்லது
power, who
mister
எவ்வளவு
got money to
இல்ல,
பேர் மியூச்சுவல்
spend.
Sir. High
ஃபண்ட்ல?
நான் இல்ல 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 இல்ல
இன்கம் குரூப்
அன்றாட செலவுக்கு பணம் இல்லாதவங்க அவங்க வந்து டிமேட்லயும் மியூச்சுவல் ஃபண்ட்ல போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களா?
sir, high income group பொதுமக்களாக சொல்லாத,
இல்ல
We are talking of 60 to 70% of people who can't afford these things.
பொதுவாக ஹை மக்கள் ஹை இன்கம் சொல்லாதீங்க sir. Middle class also they have start investing தான் ரிஃப்ளெக்ட்
சார்,
இது என்னன்னே தெரியாது அவங்களுக்கு.
பண்ணுது நம்பர்ஸ்.
இந்த டிமேட்டும் மியூச்சுவல் ஃபண்டு அவங்களுக்கு
நீங்க மிடில் கிளாஸ் சொன்னீங்க, நீங்க
இல்ல இல்ல
தெரியவே தெரியாது.
மிடில் கிளாஸ் சொன்னீங்க.
ஐயா, S
People are still being given free ration, sir.
Indira Gandhi பீரியட்ல இருந்த கதையை நீங்க சொல்றது,
இல்ல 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 இல்ல.
Why starvation death prevent பண்ணது 80 கோடி மக்களுக்கு இன்னும் ஃபுட் கிரெயின்ஸ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
Indira Gandhi பீரியட்ல இருந்து சொல்றது இங்கிலீஷ்ல யூஸ் பண்ற வார்த்தை அனக்ரானிஸ்டிக். இந்த காலத்துக்கு ஒத்து வராத ஒரு வாதத்தையும் வார்த்தையும் யூஸ் பண்றது தான் இது.
எது கொடுக்கணும்?
எப்படி?
அதுக்கு இந்திரா காந்தி தான் காரணம்.
இல்ல இல்ல சார், அந்த காலத்தை சொல்றேன் சார்.
உணவுத்துறையில அவங்க செய்த அந்த சாதனை, அதாவது செல்ஃப் சபிஷியன்டான ஒரு நிலைமையை
ரைட் சார்,
நல்ல விஷயம் சார்.
உருவாக்குறது இந்திரா
முகுந்தன் சார்,
விஷயம் சார்.
இதுல கவனிச்சீங்கன்னா இந்த ரெண்டு இதுவுமே தமிழ்நாட்டிலேருந்து போன ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தான் பண்ணாங்கன்றது நம்ம தமிழர்கள் எல்லாருக்கும் ஒரு பெருமை இருக்குன்றது நான் நினைக்கிறேன்.
ஆனா
நம்பர் 1.
வெரி குட் சார், அதெல்லாம் தேவையில்லை சார்.
தமிழ்நாட்டுக்கு அவங்க எதிராக இருக்காங்களே, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை
நீங்க
இதெல்லாம் தேவையில்லை சார்.
கொடுக்கலையே
சார் இதெல்லாம் தப்பு சார் நீங்க பேசுறது.
பாசிட்டிவா பேசுங்க சார், நெகட்டிவா பேசாதீங்க சார்.
சார்.
இதே சார் நீங்க
தமிழ்நாடுன்னா
எது தப்பு
வாங்க கோபால்
யார் பண்ணாலும் நம்ம பாராட்டணும் சார்.
சார்? நான் குறுக்கிடல.
சார், நெகட்டிவா பேசாதீங்க.
ஏன் குறுக்கிடலைன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு உழைக்கணும், தமிழ்நாட்டுக்கு நிதி
தமிழ்நாடு கொஞ்சம் சார், டைம் முடிஞ்சு.
அப்போ அவங்க ரெண்டு பேர் தான்
கொடுக்கணும்,
நீங்க
பண்றாங்கன்றீங்களா?
தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்காங்க. அதை சொல்லுங்க.
சார் சொல்லுங்க கோபால் சார், கோபால் சார்,
அவங்க ரெண்டு பேர் தான் பண்றாங்களா?
காமராஜரும் அமைச்சராக இருந்தாரு, சிதம்பரம் இருந்தாரு, தமிழ்நாட்டுக்கு
உங்க நேரத்தை
தப்பு சார், இவர் பேசுறது தப்பு.
பல விஷயங்கள் வந்துச்சு.